எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க ஃபஸ்ட் டைம் வந்து இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. seth Rollins அரங்கத்துக்கு வந்த உடனே ஃபேன்ஸை பார்த்து கேட்காரு, நீங்கள் உண்மையிலேயே இந்த இடத்துல ரொம்பவே நேசிக்கிற ஆள் யார், இல்லை ரொம்பவே அதிகமாக விரும்புகிற ஆள் யார் அப்படின்னு கேட்கும்போது ரசிகர்கள் எல்லாருமே சிஎம் பாங் சிஎம் பாங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் சிஎம் பாங்கை தான் அதிகமாக நேசிக்கிறீங்களா? நான் கூட நீங்கள் எல்லாருமே வந்து ரோமன் ரெயின்ஸை தான் அதிகமாக நேசிக்கிறீங்கன்னு நினச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஓ, அப்போ நீங்கள் ரோமன் ரெயின்ஸை தான் பெருசாக நினைக்கிறீங்களா, என்ன பெருசாக நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்போவும் ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, உங்களால் ஒரு முடிவை கரெக்டாக சொல்ல முடிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த இடத்துல பல முடிவுகள் இருக்குது. உங்களால் வந்து இதுதான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், இவரை தான் நான் சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் தோணுதா? இல்லை. உங்களோட ஆள் மனசில் முழுக்க முழுக்க பலவிதமான பிரச்சனைகளும் பலவிதமான விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குது. நான் இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கேன்னா என்னுடைய ஃப்யூச்சரை பற்றி சொல்வதற்காக. மெனி ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போதைக்கு டபிள்யூடபிள்யூ இருக்குது. ஒரு பக்கம் ஜே ஊசோ ஹெவி சாம்பியன்ஷிப்னு சொல்லுவான், இன்னொரு பக்கம் கோல்டுபர்க் வந்துருக்காரு. ஆனால் யார் எந்த பக்கம் வேணாலும் டைட்டிலுக்காக மோதலாம். ஆனால் இதுக்கப்புறமா ஃப்யூச்சர் சாம்பியன் ஆக போகிறது நான் தான். ஏன்னா என்கிட்ட மிஸ்டர் மணி இந்த பேங்க் இருக்குது. நினச்ச நேரம் நான் கேஷிங் செய்வேன். அண்ட் நினச்ச நேரம் உங்கள் முன்னாடி மீண்டும் நான் வந்து வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். இதை தடுத்து நிறுத்தத்துக்கு ரோமன் ரெயின்ஸோ அல்லது சிஎம் பாங்கோ அல்லது கோல்ட்பர்க்கோ அல்லது குந்தாரோ யாரால முடியாது. ஏன் அவங்கள படைச்சவனால கூட முடியாது. நான் கண்டிப்பாக ஃப்யூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன். அண்ட் கண்டிப்பாக ஃப்யூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படின்னு சொல்லும்போது கோமாளி மண்டையன் எல்ஏ நைட்டோடைய பேச்சு எனக்கு ஞாபகம் வருது. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் வந்து அவன் வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசினான். குறிப்பாக மை பால் ஹேமனை கூப்பிட்டு, பால் ஹேமன் என் கூட சண்டைக்கு வா, உன் கூட நான் மோதணும் அப்படின்னு சொல்லி கூட பேசினான். அதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்பவே காமெடியாக இருந்தது. பால் அந்த அனுபவம் உண்மையிலேயே எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே காமெடியாக இருந்தது. அண்ட் கண்டிப்பாக my big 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 Bronson ரீடை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா பிரான்சன் ரீட் சுனாமி மலையாலேயே அவனை நனைய வச்சான். கடைசியில் சுனாமியில் நனைஞ்சு எடுத்து ஹ ஒரு கட்டெரும்பு மாதிரி இப்போ அவன் இருக்கிறான். அண்ட் அடுத்ததாக கண்டிப்பாக my dog wolf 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 Bron பிரேக்கரை பற்றி நான் சொல்லி ஆகணும்.
பிரான் பிரேக்கர் கிட்ட கண்டிப்பாக ஒரு மூணு எல்ஏ நைட் தேவைப்படுது. ஆனால் ஒரே ஒரு எல்ஏ நைட் தான் இப்போதைக்கு இருக்கிறான். அவன் பிரான் பிரேக்கர் கிட்ட மாட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான். எல்ஏ நைட், நான் உன்னை தப்பு சொல்லலை, ஆனால் நீ என்னை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்த பாதை தப்பு. ரோமன் ரெயின்ஸ் மாதிரியும் cm punk மாதிரியும் நீ ஒரு தப்பான பாதையை எடுத்துட்ட. அந்த பாதையின் பலனாக கூடிய சீக்கிரம் நான் உன்னை சந்திக்கிறேன். அண்ட் உங்கள் மத்தியில் நான் சொல்லிக்கிறேன், எல்ஏ நைட்டை விட நான் வந்து better than. I am the revolutionary, I am the visionary, I am the Seth freaking Rollins அப்படிங்கிற மாதிரி seth Rollins பேசியிருக்காரு.